நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து அட்டகாசமாக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது எழில் வந்து நம்ம வேலு வந்து அடி வெளுத்து எடுத்துட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் தமிழை வந்து என்னை மீறி நீ உன்னால் தொடக்கூட முடியாது அப்படிங்கிற மாதிரி சபதம்லாம் விட்டுருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வேலு வந்து நம்ம சுடரை பார்த்துட்டாங்கல்ல, வேலு வந்து விரட்டிகிட்டே போகிற மாதிரி காட்டுறாங்க. சுடர் அங்கிட்டு இங்கிட்டு ஓடுறாங்க. ஒரு இடத்துல ஒளியிறாங்க. ஒளிஞ்சாலும் விடுறதில்ல வேலு. வேலு வந்து விரட்டி விரட்டி போய்கிட்டே இருக்கார். ஒரு இடத்துல வந்து ஒரு நர்ஸு கொண்டு போகிற அந்த பிளேட்டில் எல்லா எல்லாம் திங்ஸ் எல்லாம் இருக்குங்களா, அதெல்லாம் தட்டி விட்டுட்டெல்லாம் ஓடிடுறாங்க நம்ம சுடர். அதெல்லாம் பொருட்படுத்தாமல் நம்ம வேலு வந்து வேகமாக போய்கிட்டே இருக்கார். இடையில வந்து ஒரு அங்கிள் ஆண்டியெல்லாம் கேட்காங்க, ஏன்பா அந்த பிள்ளையை விரட்டிக்கிட்டு இருக்க, என்னாச்சுப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்காங்க. உனக்கு அதுக்கு தேவையா போயா அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்டலாம் வஞ்சிட்டு விறுவிறுன்னு வெளியில் போகிறாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம இவர் எழில் வந்துடுறாரு. எழில் வந்துட்டு விறுவிறுன்னு அவரோட ரூமில் போய் மொபைல் ஃபோன் எடுத்துகிட்டு வராங்க. எல்லாருமே கொஞ்சம் ஹாஸ்பிட்டலில் வந்து கொஞ்சம் ஷாக்கிங்காக இருக்காங்க. அதை பார்த்த உடனே நம்ம எழிலுக்கு வந்து புரிஞ்சு போயிடுது, ஏதோ ஒன்று நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அந்த நர்ஸுங்கிட்ட கேட்காங்க, என்னாச்சு, என்ன எல்லோரும் ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே, சார் ஒரு ஒருத்தர் வந்தார், அவர் வந்து உங்களை தான் கேட்டார், திடீர்னு என்னன்னு தெரியல, தமிழை பார்த்தோன்னே தமிழை விரட்டிட்டு போகிறாரு சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, எந்த பக்கம் போகிறாரு அப்படிங்கிற மாதிரி கேட்காரு நம்ம எழில். இந்த பக்கம் தான் சார் போகிறாங்க அப்படின்னு ஒரு நர்ஸ் சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு விறு விறுவிறுன்னு வேகமாக அந்த சைடு போகிறாரு எழில். போனால் அந்த சைடு வேலு வந்து நம்ம தமிழை வந்து ஒரு வழியாக கடைசியில் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி வந்து கழுத்தை பிடிச்சி கூட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் ஒரு ஒரு ஸ்டேஜில் போனவுடனே நம்ம சுடர் வந்து விட மாட்டேக்காங்க. அவங்க காலை வச்சு காலோட அவரோட காலை பின்னிக்கிட்டு அந்த இடத்த விட்டு நகராமே இருக்காங்க. பாரு உன்னைய அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. விறுவிறுன்னு உதறிட்டு நம்ம சுடர் வந்து அந்த இடத்த விட்டு ஓடுறாங்க. ஓடும்போது பார்த்தா அங்கிட்டிருந்து ஒரு குளுக்கோஸ் பாட்டில் எடுத்து நம்ம இது அதாவது சுடரை டார்கெட் பண்ணி எரியிற மாதிரி காட்டுறாங்க. அதாவது மாசா வந்து நம்ம எழில் வந்து கையில் பிடிச்சிடுறாரு. பிடிச்ச உடனே விறுவிறுன்னு நம்ம தமிழ் இருக்காங்களா, தமிழ் வந்து நம்ம எழிலுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. ஒளிஞ்ச உடனே நம்ம இங்கிட்டு வந்து வேலு வராரு. வேலு வந்துட்டு வழி விடு, நான் அவரை கூட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஹலோ, யார் நீங்கள் முதல்ல என்னோடய ஹாஸ்பிட்டலுக்கு வந்துக்கிட்டு என்ன நீங்கள் இங்கே ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, யார் முதல்ல அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க நம்ம எழில். அதெல்லாம் உனக்கு தேவையில்லை, நீ உன் வேலையை பாரியா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வேலு சொன்னோன்னே, ஏ ஹலோ, இந்த ஹாஸ்பிட்டலோட டாக்டர் நான், இது என்னோடய ஹாஸ்பிட்டல், இங்கே என்னை மீறி எதுவுமே நடக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். அங்கிட்டு போயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடி அடிச்சிடுறாரு வேலு. அதை உட்காந்து கீழே விழுந்துடுறாரு நம்ம எழில். எல்லாருமே ஹாஸ்பிட்டலில் வந்து எல்லாருமே ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. உடனே சடார்னு எழுந்திரிச்சு பதிலுக்கு வேலு வந்து அடி வெளு வெளுன்னு வெளுத்து விட்டுறாரு நம்ம எழில். எழில் வந்து வேலு அடிக்கிறத பார்த்தோன்னே வெளியில் இருந்த ரெண்டு இன்ஸ்பெக்டர் வராங்க. அதாவது கான்ஸ்டபிள் மாதிரி ரெண்டு பேர் வராங்க. அவங்களையும் அடி வெளு வெளுன்னு வெளுத்து விட்டோடனேயும் உடனே ஏ என்னையுமே அடிச்சிட்டியா, நான் யாருன்னு தெரியுமா, நான் போலீஸ்டா அப்படிங்கிற மாதிரி வந்து வேலு சபதமெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்காரு. நீ யாராக வேணா இரு, அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை கிடையாது, நீ போலீஸ் தானே, போய் உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ, என்னால் முடிஞ்சதை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து எழில் வந்து சபதம் விட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல விஷயம் பெரிய இடம் வரைக்கும் தெரிஞ்சு அந்த இடத்துல வந்து கமிஷனரு, அதுக்கடுத்து க எல்லாருமே வந்துடுறாங்க. டிஐஜி எல்லாருமே வந்தோடனையும், பாத்தியா என்னை நீ என் மேலே கை வச்சல பாரு, கமிஷனர் டிஐஜி எல்லாம் வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து வேலு சொல்கிறாரு. ஆனால் ஆப்போசிட்டாக அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து நம்ம கமிஷனர் எல்லாருமே வந்து சார் உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே அப்படிங்கிற மாதிரி எழில பார்த்து கேட்காங்க. இல்லை சார் இவன் யாருன்னே தெரியாது, தேவையில்லாம வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி எழில் சொல்கிறாங்க. ஹலோ யார் நீங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே சார் நானும் போலீஸு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. எந்த ஏரியா? நான் வந்து திருநெல்வேலி டிஸ்ட்ரிக் ஆறுமுகநேரி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அங்கேருந்து உனக்கு என்ன இங்கே வேலை, முதல்ல போயா அப்படிங்கிற மாதிரி வந்து கமிஷனர் சொல்கிறாரு. உடனே வேலு வந்து சார் அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராரு. நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், நீ உன் ஏரியாவுக்கு போ, அங்கேருந்து எதுக்கு இங்கே வந்த, இதுக்கு மேலே ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தேன்னா உன்னை வேலையை விட்டே தூக்கிடுவேன் போயா அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு வந்து வேலு காலி பண்ணிடுறாரு. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க சார், நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கமிஷனர் சொல்லிவிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அதுக்கடுத்து உள்ளேருந்து மனோ வந்து ஓடி வர்றாங்க. ஏய் என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி ஓடி வர்றாங்க. அது ஒன்றும் இல்லை மனோ, அதாவது ஏதோ ரவுடி பையன் வந்து தகராறு பண்ணாங்க அதான் அப்படின்னு சொன்னோடனே தமிழ் வந்து அங்கிட்ட அழுதுகிட்டே இருக்காங்கல்ல, அவங்கள பார்த்தோன்னே எல்லாம் இவளால் தானே இவளால் தானே, என்னாச்சு சொல்லு உண்மையை சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க மனோ. ஆனால் நம்ம எழில் வந்து சப்போர்ட் பண்ணுறாரு. மனோ இப்போ அவள் வந்து பேசுகிற நிலைமையில இல்லை, அவள் வந்து கொஞ்சம் பயந்து போயிருக்கான், நான் பார்த்துக்கிறேன் அவளை நான் வீட்டுக்கு கூட்டு போகிறேன், நீ உள்ளே போய் ஹாஸ்பிட்டலில் பேஷண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் பயந்துருக்காங்க, அதுக்கு என்னென்ன பார்க்கணுமோ அதை நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு காரில் வந்து வச்சு நம்ம தமிழை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு கூட்டு போயிட்டு இறக்கி விட்டுட்டு நம்ம எழில் வந்து சொல்கிறாரு, தமிழ் ஒன்றும் பயப்படாத, நீ எப்பயும் போலயே இரு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நடந்ததே மறந்துடு, ஜாலியாக இரு, நான் இருக்கிற வரைக்கும் உன்னை யாராலும் எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சப்போர்ட்டிவாக பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதில் வந்து அவர் வந்து சந்தோஷப்பட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அந்த பக்கம் பார்த்தா ஹாஸ்பிட்டலில் வேலுக்கு வந்து ஃபஸ்ட் எய்டு அந்த அக்க கையிலெல்லாம் அடிபட்டுருக்கு, அதெல்லாம் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இல்லை அவன் எதோ சொன்னான் அவன் எதோ சொன்னான் அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டே இருக்கார் நம்ம வேலு. இங்கே வாரு பக்கத்தில் ஒரு இன்ஸ்பெக்டர் வராரு. இங்கே வாரு வேலு, விஷயம் பெரிய இடத்துக்கு வரைக்கும் தெரிஞ்சிருச்சு, இனிமேல் நீ இங்கே இருந்தால் உன் வேலைக்கே பறி போயிடும் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வேலையாச்சு மண்ணாங்கட்டியாச்சு போட்டோம், எனக்கு வேலையே தேவையில்லை, எனக்கு தேவை என்னோடய சுடர் தான், சின்ன வயசுலேருந்து சுடர் எனக்கு தான் எனக்கு தான் நான் ஆசையாக வளர்ந்துட்டேன், இப்போ வேறு ஒருத்தனுக்கு விட்டு கொடுத்துட்டு என்னால் இருக்க முடியாது, அது அவனோட வீட்டில் இருக்கான், இந்த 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 ஊரை விட்டு நான் போனேன்னா கண்டிப்பாக சுடரோட தான் போவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சபதம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவன் வந்து சுடர்னு சொல்ல வேற ஒரு பேர் சொன்னான், அது என்ன பேர் என்ன பேர் அது என்ன பேர் சொன்னான் அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டே இருக்காரு. என்ன பேர் சொன்னால் எனக்கு எப்படி தெரியும், உனக்கு தானே தெரியும் அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு. இல்லை அதை நான் கண்டுபிடிக்கேன், ஏதோ ஒரு பேர் சொன்னான் அவன் அப்படிங்கிற மாதிரி வந்து வேலு வேலு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வந்து தமிழ் ரூமுக்கு வராங்க. அவர் ஃபோனில் எக்கச்சக்க மிஸ்டு கால் அப்பாட்ட இருந்து வந்திருக்கு. திருப்பி ஐயோ அப்பா மிஸ்டு கால் விட்டுருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணோன்னே என்னப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே வேலு உன்னை தேடி வந்துட்டான் நம்மளமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஆமாப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஆனால் என்னை இங்கே இருக்கிற பார்த்துக்கு பாதுகாத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம தமிழ். சரிம்மா உங்கள் அம்மாட்ட இப்போ தான் கால் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தான், ஒருத்தன் வந்து அடிச்சிட்டான்னு சொல்லிக்கிட்டு இருந்தான், அதான் உன்கிட்ட கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிப்பா நான் இப்போ தான்ப்பா சேஃபாக இருக்கேன், நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, நீங்கள் தைரியமாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம தமிழ். அது சரிம்மா இதுக்கு முன்னாடி எனக்கு கால் பண்ணியிருக்கேன், ஆனால் உன் ஃபோன் அட்டன் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம த சுடரோட அப்பா சொல்கிறாரு. நீங்கள் அட்டன் பண்ணலையா அப்படின்னு ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இப்போ காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடை முடிச்சிடுறாங்க.